அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPSக்கு கொடுக்கப்படும் அடுக்கடுக்கான ஆஃபர், திமுக தரப்பிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய அடுக்கடுக்கான ஆஃபர்கள். OPSஐ தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சி செய்து வரும் அண்ணாமலை. OPS அவர்கள் NDA கூட்டணியில் இருந்தார். தற்பொழுது அவருக்கு அங்கு சரியான மரியாதை கிடைக்கவில்லை என்பதனால் திடீரென NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். மறுநாளே முதலமைச்சர் mk.stalin ஐ 3 முறை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். எனவே OPS திமுக கூட்டணியில் இணைய உள்ளார் என்ற பேச்சுகள் அடிபட்டு வந்தது. ஆனால் OPS தன்னிலை விளக்கத்தை அளித்திருந்தார். நான் ஒருபோதும் திமுகவோடு இணையவோ அல்லது திமுகவோடு கூட்டணி வைக்கவோ மாட்டேன். முதலமைச்சர் mk.stalin அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையிலிருந்து வந்தார். அவரை சந்திப்பதற்காகத்தான் நான் சென்றிருந்தேன். மற்றபடி அரசியல் உள்நோக்கம் எதுவும் இல்லை என அறிவித்திருந்தார். இருப்பினும் கூட திமுக தரப்பு OPSக்கு பல முக்கிய ஆஃபர்களை வழங்கியதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் mk.stalin பேசவில்லை என்றாலும் கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள் OPSஐ அணுகி, உங்களுக்கு டெல்டா தென் தமிழகத்தில் 5% மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது, உங்களை பயன்படுத்தி கொண்ட NDA கூட்டணி உங்களை கருவேப்பிலை போன்று தேவைப்படும் பொழுது பயன்படுத்தி கொண்டு தேவையில்லாத போது விட்டுவிட்டார்கள். இனிமேலும் நீங்கள் அவர்கள் பின்னால் செல்ல வேண்டாம். உங்களுக்கு தேவையான பணபலம், ஆட்கள் பலம் என அனைத்தையும் தருகிறோம். நீங்கள் புதிய கட்சியை தொடங்குங்கள், எங்களோடு கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு எத்தனை சீட்டை வேண்டுமென்றாலும் ஒதுக்கி தருகிறோம். அதிமுகவை வீழ்த்துவதுதான் நமது முதல் இலக்கு என பல்வேறு விதங்களில் அவருக்கு ஆசை வார்த்தை கூறியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் OPS அவர்களோ இது பற்றி எனது முடிவை பிறகு அறிவிக்கிறேன் என்று மட்டும் கூறிவிட்டு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை OPS திமுகவோடு கூட்டணி அமைத்தால் அவரை ஆதரிக்கக்கூடிய சாமானிய அடிப்படை அதிமுக தொண்டர்கள் பலர் அவரை ஆதரிக்க மாட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஏனெனில் அதிமுக என்பது திமுகவை எதிர்த்தே அரசியல் செய்து வந்த கட்சி. மேலும் திமுகவுக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சி. செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்கள் திமுகவை எதிர்த்துத்தான் முதலமைச்சரானார்கள். அப்படி இருக்கும் பொழுது திமுகவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு அதிமுகவை எதிர்க்கும் பொழுது உண்மையான அதிமுக தொண்டர்கள் எவ்வாறு OPSற்கு வாக்களிப்பார்கள் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. எனவே OPS இதில் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் OPS அணியில் உள்ள வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் திமுகவோடு இணைவதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதும் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இவர்கள் திமுகவோடு இணைந்துவிட்டால் நாம் தனியாக நிற்க வேண்டியதுதான். எனவே இவர்களை தடுப்பதற்காகவாவது தற்பொழுது NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று கூறித்தான் OPS அவர்கள் அவசர அவசரமாக NDA கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். ஆனால் NDA கூட்டணியும் OPSஐ விடுவதாக இல்லை. OPSக்கு தென் தமிழகம் டெல்டாவில் பெருத்த செல்வாக்கு உள்ளது. OPS இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் அங்கு நமக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு கிடைக்காமல் சென்றுவிடும். OPSஐ எப்படியாவது சமாதானம் செய்து மீண்டும் கூட்டணிக்கு கொண்டு வாருங்கள் என டெல்லி தலைமை தொடர்ந்து அதிமுக மற்றும் பாஜகவிற்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் நயினார் நாகேந்திரனுக்கும் OPSக்கும் இருந்த ஒரு சில மனத்தாங்கல்கள் தான் தற்பொழுது NDA கூட்டணியிலிருந்து OPS வெளியேறுவதற்கு காரணம் நயினார் நாகேந்திரன் பாஜகவின் தலைவரானதிலிருந்து OPSக்கு தகுந்த மரியாதை அவர் அளிப்பதே இல்லை. OPSஐ புறக்கணித்து வந்தார். மேலும் பிரதமரை சந்திக்க OPS Nainar நாகேந்திரனிடம் பலமுறை தொடர்பு கொண்டும் கூட அதை அவர் பெரிதுபடுத்தவில்லை. இந்த விரக்தியில்தான் OPS வெளியேறினார். மேலும் நயினார் நாகேந்திரன் OPSஐ சந்தித்து பேசினால் அதற்கு சரியான பதில் அளிப்பாரா என்று கூட தெரியவில்லை என பலர் ஆதங்கப்பட்டுக் கொள்கிறார்கள். எனவேதான் பாஜகவின் தலைமை அண்ணாமலையிடம் அந்த பொறுப்பை அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அண்ணாமலையும் OPSஐ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. நீங்கள் அவசரப்பட்டு எந்தவிதமான முடிவையும் எடுக்க வேண்டாம். சில காலம் பொறுமையாக இருங்கள். உங்களுக்கு தேவையானது அனைத்தும் கிடைக்கும். உங்களை நாங்கள் கைவிடவில்லை. 18வது மக்களவைத் தேர்தலில் உங்களோடு நாங்கள் பயணித்தோம். அந்த நன்றி உணர்வோடு இன்றும் இருக்கிறோம். நீங்கள் பிரதமர், உள்துறை அமைச்சர் என யாரை வேண்டுமென்றாலும் சந்திக்க நான் ஏற்பாடு செய்கிறேன். மீண்டும் பிரதமர் தமிழகம் வர உள்ளார். நீங்கள் NDA கூட்டணிக்கு வந்தால் உங்களை சந்திக்க அவர் விரும்புகிறார். மேலும் NDA கூட்டணி உங்களை மிக முக்கிய தலைவராக பாவித்து நடத்தி வருகிறது. சமீபத்தில் ஒரு சில நெருடல்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதை பெரிதுபடுத்தாமல் விட்டுவிடுங்கள். நமது வெற்றி என்பது திமுகவிற்கு எதிராக இருக்க வேண்டும். திமுகவை வீழ்த்துவதுதான் நமது முதல் இலக்கு. எனவே அதற்காக நாம் ஓரணியில் இணைந்து செயல்பட வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாஜகவின் முக்கிய தலைவர்களும் பலர் OPSோடு தொடர்பு கொண்டு பேசி அவரை சமாதானம் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. OPSஇன் அடுத்த முடிவு என்ன என்பது தெரியவில்லை. நன்றி.